ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தக்காளி குருமா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணது, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, 3 பச்சை மிளகாய், 2 தக்காளி பொடியாக கட் பண்ணது. மசாலா அரைக்க தேவையான பொருட்கள்: 1 கப் தேங்காய், 4 பச்சை மிளகாய், 1 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், அப்புறம் கொஞ்சம் இஞ்சி, 4-5 பல் பூண்டு, 2 பட்டை, 2 கிராம்பு, கொஞ்சம் கடற்பாசி, 1 டீஸ்பூன் சோம்பு, 4-5 சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் அரைச்சி செஞ்சிங்கன்னா குருமா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை பொரிய விடுங்க. கருவேப்பிலை பொரிஞ்சதும் 1 டீஸ்பூன் சோம்பும் பட்டை கிராம்பு நல்லா நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறம் பச்சை மிளகா போட்டுக்குங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பச்சை மிளகா கூட்டிக்கவோ குறைச்சிக்கவோ செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்குங்க. அது கூட தேவையான அளவு உப்பு போட்டு வதக்குனிங்கன்னா சீக்கிரமாக வெங்காயம் வதங்கி வரும். நான் இன்றைக்கி செய்கிறது ஒரு விதமான குருமா. இன்னொரு குருமா வந்து எல்லாம் இப்போ நம்ம வதக்குறோம் இல்லையா, இதே மாதிரி பட்டை, கிராம்பு, சோம்பு, வெங்காயம், தக்காளி, தேங்காய், பொட்டுக்கடலை, இஞ்சி, பூண்டு எல்லாம் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் அதை அரைச்சி வச்சுக்கலாம் ஒரு பேஸ்ட்டாக. அதை அரைச்சதுக்கப்புறம் மறுபடியும் கடாய் வச்சு இதே மாதிரி கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாம் வதங்கி ஒரு தக்காளி போட்டு வதக்கிட்டு அரைச்சி வச்ச பேஸ்ட்டை போட்டோம்னா ஒரே ஒரு கொதி வந்தால் சூப்பரான இன்னொரு ஸ்டைல் தக்காளி குருமாவும் ரெடி. வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், நான் நெக்ஸ்ட்டு எடுக்கிறப்ப அப்லோட் பண்ணுறேன். வெங்காயம் வதங்குதும் தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டையும் போட்டு நல்லா தக்காளி தொக்கு மாதிரி வந்த பிறகு சேர்த்துக்குங்க. உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவு தண்ணி சேர்த்துக்குங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்குங்க. நல்லா வாசமாக இருக்கும். அந்த ஹோட்டல் ஸ்டைலெல்லாம் கிடக்கும் இல்லையா பரோட்டா சால்னா, அந்த அளவுக்கு ஸ்மெல்லாக இருக்கும் புதினா சேர்த்திங்கன்னா. நல்லா சூப்பரான குருமா 10 மினிட்ஸ் கழித்து நல்லா தலை தலைன்னு சூப்பராக கொதிக்குது பாருங்கள். ஆவி பறக்கிற குருமாவை ஆவி பறக்கிற இட்லி மேலே ஊற்றி சாப்பிட்டா சும்மா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாடா.